நம்ம பரிமாறுறப்ப அதை மூடியை திறக்கிறப்பே நல்லா கமகமான வாசனை இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்படியே முழு தக்காளியை தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு இது வந்து நம்ம வந்து சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், அப்படியே சூப் மாதிரியும் குடிக்கலாம். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மல்லிகா பத்ரிநாத். இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறது thakkali rasam. தக்காளி ரசத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. இது ஒன் ஆஃப் the ரசம். இது வந்து நம்ம வந்து சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், அப்படியே சூப் மாதிரியும் குடிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இதை எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இங்கே எடுத்து வச்சுருக்கேன், கவனமாக பாருங்கள். மூணு பெரிய தக்காளியை வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வடிகட்டி வச்சுருக்கேன். இதுக்கு மஞ்சள் தூள் தேவையான அளவு, தாளிப்பதற்கு கடுகு, தகுந்த அளவு உப்பு, கொஞ்சமாக வெல்லம் ருசிக்காக, கருவேப்பிலை, மிக குறைவான அளவு புளிக்கரைசல், கொத்தமல்லி தழை, பெருங்காயத்தூள். தக்காளி ரசத்துக்கு இடிக்கிறதுக்கு தேவையான சாமான்கள்: தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், சிவப்பு மிளகாய் ஒன்று இல்லைன்னா ரெண்டு, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. எவ்வளோ தனியாக வைக்கிறீங்களோ அதில் பாதி அளவு சீரகம் முக்கால் டீஸ்பூன், ஒரே ஒரு துண்டு பட்டை, மிளகு ஒரு பத்து மிளகு எடுத்துக்கலாம். பூண்டு அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இடிக்கிறதுக்கு மூணோ நாலோ போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் உரிச்சதை சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு தடவை ரன் பண்ணி கொரகொரப்பாக பவுடர் ஆன பிறகு வெங்காயம் பூண்டு சேர்த்துட்டு இடிச்சிக்கலாம். தக்காளி ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இதுக்கெல்லாம் புளி அதிகம் பிடிக்காதீங்க, நாட்டு தக்காளினாக்கா குறைவாக போட்டுக்கலாம். கொஞ்சம் புளி கரைசல் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ருசிக்காக, அதாவது ஆறு சுயம் சமன்படுவதற்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது ஒரு தனி ருசியை கொடுக்கும். இப்போ இது கொதிச்சு வரத்துக்குள்ளார இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து பவுடர் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த மிக்சியை வந்து ட்ரையாக ரன் பண்ணிவிட்டு ஓரளவு கொரகொரப்பாக பவுடர் ஆனதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம விரும்புகிற அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இடித்த மாதிரி ஒரே ஒரு தடவை விப்பரில் போட்டுக்கலாம். இது ஃபுல்லாக அரையக்கூடாது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிச்சிடுச்சு இல்லைங்களா? இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதித்த பிறகு நம்ம இந்த இடித்து வச்சதை சேர்த்துக்கணும்.
இப்போ இதை சேர்த்த பிறகு அதிக நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த இதில் இருக்கிற அந்த பூண்டும் அந்த சின்ன வெங்காயமும் அந்த ஒரு பச்சை வாடை ஒரு கொதி வந்தாலே நீங்கிடும். இப்போ இதை கடைசியாக நான் சேர்க்க போகிறது கொஞ்சம் கருவேப்பிலை, அதோடு சேர்த்து ஒரு கொதி கொதிக்கட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துறேன். நல்லா கொதிச்சிடுச்சு, ஒரு நல்ல வாசனை வருது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பொதுவாக இந்த ரசத்துக்கு வந்து நம்ம நெய்யில் தாளித்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இங்கே நெய்யோ எண்ணெயோ எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்ச ஆரம்பித்ததுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கலாம். பொதுவாக இதுக்கெல்லாம் வந்து கடுகு சீரகம் ரெண்டுமே தாளிக்கிறதுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சீரகம் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பு அணைச்சிடுறேங்க. அந்த சூட்லேயே சீரகம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ ஆல்ரெடி அதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டேன். கொஞ்சம் பெருங்காயம் இதுலேயும் சேர்த்துக்கிறேன். ஒரு நல்ல மணத்தோடு இருக்கும். இப்போ இதை ரசத்தில் சேர்த்துடலாம். பொதுவாக ரசமெல்லாம் என்ன பண்ணுவோன்னாக்கா இந்த மாதிரி ஸ்டேஜில் தாளித்த உடனே மூடி வச்சிடுவோம். அப்போ என்ன ஆகும்னாக்கா அந்த மணமெல்லாம் அப்படியே அதுக்குள்ளாரையே இருக்கும். நம்ம பரிமாறுறப்ப அதை மூடியை திறக்கிறப்பே நல்லா கமகமான வாசனை இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து ஒரு சின்ன வேரியேஷன் சொல்லணும் பிரியப்படுறேங்க. இன்றைக்கி நான் வந்து தக்காளியை வந்து அப்படியே கட் பண்ணி ஜூஸ் எடுத்துகிட்டு டைல்யூட் பண்ணி போட்டேன். பொதுவாக அப்போல்லாம் என்ன பண்ணுவோன்னாக்கா தக்காளியை வந்து அப்படியே முழு தக்காளியை தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அப்புறமா தோல் எடுத்துகிட்டு நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுவோம். உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி செஞ்சாலும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.